Hi hello welcome to Aaro India. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 7 சென்ட் இருக்குங்க. சுற்றி வந்து விவசாயம் நடந்துகிட்ருக்க ஏரியா, அனிமல்ஸ் தொந்தரவு இல்லாத ஏரியா, தார் ரோடு ஃபேஸு, தாளவாடியிலேருந்து வெறும் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இன்னும் எவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்தளவுக்கு பெஸ்ட்டு பூமி. நிறைய பேர் கேட்பீங்க, ஆல்ரெடி கோயம்புத்தூர் ஈரோட்லேருந்து நாங்கள் வர்றோம், தாளவாடியே டிஸ்டன்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இங்கேருந்து 20 கிலோமீட்டர் தாண்டி காமிச்சிங்கன்னா நாங்கள் ட்ராவல் பண்ணுறக்கே சரியாக இருக்கும், கொஞ்சம் பக்கமாக காட்டுங்கிறீங்க. பக்கமாக லேண்டு வர்றதில்லை. ஸோ இப்போ 1 ஏக்கர் 7 சென்ட் வந்திருக்கு. தாளவாடியிலேருந்து ஜஸ்ட்டு வெறும் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் தார் ரோடு ஃபேஸ் 150 அடியாக இருக்குங்க. அந்த ரோடு வந்து சூசைபுரம் டு மெட்டல்வாடி ரோடு, இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. ஆல்ரெடி பிஸ்கெட் ஃபேக்ட்ரி வந்துருச்சு, சென்ட் ஃபேக்ட்ரி வந்துருச்சு, பால் சுத்திகரிப்பு நிலையமும் இருக்குங்க. ஸோ இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான லேண்டு, வாங்கி வச்சிருக்கலாம், இல்லை விவசாயம் கூட பண்ணலாம். ரெட் சாயில் தான், மழை பெஞ்சிருக்கனால கலர் கண்டிஷன் கொஞ்சம் ஃபேடாக காட்டுது உங்களுக்கு. ஸோ இந்த லேண்டை விரும்புகிறவங்க சைட் விசிட் டைரெக்டாக வரலாம். சூசைபுரம் ஏரியாவில் இருக்குது, டபுள் ரோடு, பஸ் ரூட்டு தாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.